ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் K.G.M.P GAMING Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஒரு ஹேர் பலூன், அதாவது இந்த ஒரு பனிக்கரடி ஹேர் பலூன் விண்டர்லாண்டில் வந்து ஒரு அடியாக நம்ம வந்து கைப்பற்றணும். அதாவது நம்ம அதை கைப்பற்றும் போது யாருமே இந்த மேப்புக்குள்ளே கிடையாது. அதாவது இந்த ஏரியாக்குள்ளே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்னடா இவ்வளோ நேரம் நம்ம சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த மேப்புக்குள்ளே ஒருத்தருமே இல்லையா அப்படின்றது எனக்கு ஒரு ஆச்சரியமாகவே இருந்துச்சு. இந்த ஒரு மேப்பை நான் ஒழுங்காக இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதாவது 2 வீடியோ போட்டிருக்கேன், இன்னும் 2-3 வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இது அதை நான் கைப்பற்ற போகும்போது நான் அடித்தது அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது இன்னொரு நாள் தனியாக எடுத்து போகணும். இது இன்றைக்கி ஒரேடியாக கைப்பற்றியாச்சு. அதாவது நான் மொதல் போய் கைப்பற்ற போகும்போது என் டீம்மேட் 3 பேர் இறங்கணும், அதனால் எனிமிங்களாம் அடித்து போட்டான். ரெண்டாவது இதை கைப்பற்றும் போது என்ன பாருங்க, மேப் வந்து அங்கங்கேருந்து போகுது. வீடியோ எனக்கு ரொம்ப பெரிய பிடிச்சிருந்த விஷயமே இதுதான். பரம்படா ஒரு இதை பிடிக்கிறனால, அதாவது ஃபஸ்ட் அன்றைக்கி இது பிடிக்க முடியல. ஏன்னா அது வந்த 2-3 நாளைக்கு வந்து ஏன்னா எல்லாம் புது புது பிளேயர் கண்டென்ட்டுக்காக இந்த மாதிரி எடுக்கிறதுக்காக உள்ளே நிறைய பேர் வந்து இறங்குவாங்க. அப்போ வந்து என்னால் இதில் உள்ளே வந்து இது பண்ண முடியல, சர்வே பண்ண முடியல. இந்த வாட்டி சர்வே நம்ம பண்ண ஆரம்பிச்சாச்சு, உள்ளே வந்தாச்சு. அதாவது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, என்னடா ஏர் பலூன். ஆனால் இந்த வாட்டி கிறிஸ்மஸுக்கு இந்த ஒரு ஏர் பலூன் வந்து கொஞ்சம் அழகாக கொண்டு வந்திருக்காங்க Free Fire காரில். ஏதோ ஒன்று இதை மட்டும் கொஞ்சம் மூளையை கசைச்சி கசங்கி பிசங்கி அப்படியே கொண்டு வந்து இந்த ஒரு அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்களே. ஆனால் இது நல்லா இருக்குது. மேலே வந்து அந்த ஒரு பனி எருமை மாடு தானேங்க அது, மாடா எருமை மாடா ஏதோ ஒன்று, அது வச்சு இந்த ஒரு ஹேர் பலூன். ஸோ எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அந்த ஏர் பலூன் பார்க்கும்போது எனக்கு எப்படி தோணுதுன்னா, இந்த அவத்தார் கார்ட்டூன்ஸ்னு ஒன்று உண்டு, அது நீங்கள் பார்த்துருப்பீங்களா தெரியல. அவத்தார் கார்ட்டூன்ஸ்னு ஒன்று உண்டு. அவத்தார் மூவி இருக்குது, அவத்தார்னு ஒரு கார்ட்டூன்ஸ் இருக்குது. அது மொட்டை மண்டையாக ஒருத்தன் இருப்பான். அவன் வந்து இந்த மாதிரி ஒரு பனிக்கரடி மேலே இருக்கலாம், அதே இந்த பனிக்கரடி மண்டே இருக்கான்ல அந்த எருமை மாடு, அது மேலே தான் பறப்பான். ஸோ அது ஒரு அதுவும் அந்த ஒரு காம்பினேஷன் வச்சு தான் இதை கொண்டு வந்திருக்காங்க மேலே இந்த ஒரு பனிக்கரடி. ஆனால் இது மேப் ஒன்று ஒன்றா போக ஆரம்பிச்சிச்சு. சரி எனிமி இங்கே இருக்கானா, அவன் இருக்கானா, இங்கே இருக்கானா சுற்றிட்டு இருப்பேன். இந்த ஒரு விண்டர்லேண்டுக்குள்ளது இது ஒரு மான் வந்து அப்படியே துள்ளும் பாருங்க. ஆனால் துள்ளி நம்ம ரூட்டை கொடுத்துட்டு போயிடும். அது கொடுத்துட்டு எங்கேயோ ரூட்டை கொடுத்துட்டு போயிட்டு, டேய் எங்கே போனான் அப்படின்னு பார்த்தா அது ஆள் இங்கே இல்லை. ஆனால் எனக்கு அது பிடிச்சிருந்துச்சி. சரி வேறு என்னெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு அப்படி அப்படின்னு சுற்றிக்கிட்டே இருப்போம். இதில் இன்னொரு ஸ்பெஷல் எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா, அந்த ஸ்னோ வந்து அப்படியே கொட்டுற மாதிரி கொண்டு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இதில் இன்னொன்றுனா மேப் வந்து லேண்ட் ஆகிட்டு, அதாவது Free Fire லேண்ட் பண்ணிட்டான் அந்த இடத்துக்குள்ளே. இப்போ நல்லா பார்த்துக்கிட்டா லேண்டு பண்ணிட்டான். சரி அவனா எனிமி வருவான், அதனால் இதில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எனிமி இந்த வாசப்படி சொர்க்க வாசப்படி கால் வைக்கும் போது நம்ம அடித்து கொண்டுறணும்னு சொல்லிட்டு நின்னேன். அதுக்குள்ளே பார்த்தா மேலேருந்து இறங்குவான் அப்படின்னுங்க. சரியான ஹைலைட்டு, மேலேருந்து இறங்குவான். அடே எனிமி இறங்கிட்டான்டா, எனிமி இறங்கிட்டான்டா, அவனை விடக்கூடாதுடா, அவனை சுட்டு கொல்லணும்டா அப்படின்னு பார்த்தா இங்கே இருக்கான். வணக்கடா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுடுவான். ஐயோ செத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓகே அப்படியே கிடச்சிட்டு கில்லு. வீடியோ பார்க்கலாம், லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெளில வரும், கிளிக் பண்ணிடுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இதே மாதிரி இன்னும் ஏதோ ஒரு மேப் கொண்டு வந்திருந்தான்ல, என்ன மேப்புன்னு சரியாக ஞாபகம் இல்லை.
ஹேர் ட்ராப் பலூனு அது வந்து நம்ம சிப்லைன் பிடிச்சி அங்கங்கே போய்கிட்டே இருக்கும் மேப்புக்கு. நம்ம அது வந்து டைமுக்கு வந்து நம்ம மேலே நின்றுக்கலாம். அது கொஞ்ச நாள் கொண்டு வந்தாங்கன்னா அந்த ஏர் ட்ராப் பலூன் எங்கே போச்சுனே தெரியலங்க சார். அந்த ஒரு ஏர் ட்ராப் பலூன்லாம் இப்போ இந்த ஒரு இது ஏர் ட்ராப் பலூன் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸ்னோ வந்து இது பெய்கிற மாதிரி, ஸ்னோ வந்து பெஞ்சு கிடக்கு உறைஞ்சி கிடக்கிற மாதிரி, பெய்கிற மாதிரி கிடையாது. சரி எனிமி வேறு ஏதாவது வரானா பார்த்தா நம்ம டீம்மேட் எல்லாமே எனிமேட் ஆகிட்டாங்க, நம்ம மட்டும் தான் இருக்கோம். அவன் ஹெல்ப் மீ ஹெல்ப் மீ போட்டான். எங்கே ரிவைவ் பண்ணுவான், நம்ம ரிவைவ் பண்ணுற அங்கே ஒரு இதுலேயே இல்லை. நம்ம நான்லாம் ரிவைவ் பண்ண மாட்டேன்டா அப்படின்ட்டு இருந்தால் இந்த இது எனக்கு கண்டென்ட் வேணும். அதாவது இந்த ஒரு கண்டென்ட் கிடச்சிச்சு எனக்கு. இது வந்து நம்ம அன்னைக்கு போகும்போது நம்ம கைப்பற்ற முடியல, கொஞ்சம் கொஞ்சம் இதில் போய் கைப்பற்ற முடியல. இன்றைக்கி வந்து நம்ம ஆள் இல்லைனாலும் ஆள் இருந்தாலும் சரி, ஆள் இல்லாமனாலும் ஆள் இல்லைனாலும் இப்போ பேசலாம். இந்த ஒரு மேப்பை கைப்பற்றுறதுக்கு, அதாவது இந்த ஒரு ஏற்ற பலூன் வந்து கைப்பற்றுறதுக்கு கொஞ்சம் பெரிய விஷயங்க. ஏன்னா ஏகப்பட்ட பேர் இறங்குறானுங்க. ஆனால் இது நல்லா என்னன்னா நம்ம ஃப்ளேன்லேருந்து இறங்கும்போது, ஸ்கேட்டிங்லேருந்து இறங்கும்போது நேராக அந்த பலூனில் இறங்கிடலாங்க. சென்டரில் இறங்குனா அந்த பலூனில் போயிடலாம். அப்புறம் இது லேண்ட் ஆகுது. லேண்ட் ஆகும்போது நம்ம ஏறி ஆடலாம். அப்புறம் லாபியில் காட்டுறோம், அவ்வளோதான். லாபியில் காட்டுறது தான் இங்கே கொண்டு வரோம். ஆனால் ஸ்பெஷலிஸ்ட் என்னென்னா இதில் கன்லாம் கிடைக்கும், நம்ம அடிக்கிறதுக்கு கன்னுலாம் கிடைக்கும். ஆனால் அதில் வந்து லாபியில் அப்படி கிடையாது. நம்ம வந்து ட்ரைனிங் எடுத்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி வேறு இன்னொரு எனிமி இறங்குவான் அப்படின்னு இந்த எனிமி தான் ஒரு சம்பவம் பண்ணிட்டான். ஐயோ யூஎம்பி போல் வேறு ஏதாவது ஒரு கன் இருந்துருந்துச்சுன்னா வேறு லெவலில் இருந்திருக்கும். வந்துட்டான், டேய் நீ தானா அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கிறது அடிப்பேன். அதே அடி அடி அடின்னு சொல்லிட்டு அவனும் க்ளோவால் போட்டான். சரி இவனை கொன்னுடலான்னு பார்த்தா அவன் நம்மளும் முடிச்சு விட்டான். ஐயோ இவனை முடிச்சிருந்தானே இன்னும் கொஞ்சம் நம்ம நேரம் கண்டென்ட்டுக்கு சர்வே கிடச்சிருக்குமேன்னு போச்சு. சரி போதும், இவ்வளோ 4 நிமிஷத்துக்கு மேலே 4 நிமிடம் 4 நிமிடத்துக்குள்ளே நம்மளுக்கு இவ்வளோ ஒரு சர்வே கிடச்சிருக்கு. இது ஒரு கண்டென்ட். ஏன்னா கண்டென்ட் கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது இப்போ வர வர. ஆனால் இந்த ஒரு கண்டென்ட் கிடச்சது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வேறு அப்புறம் இந்த ஒரு ஸ்பின் பண்ணுற அந்த ஒரு ஈவெண்ட் கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா, அது என்னது அந்த ஒரு பனிக்கரடி மண்டையை நம்ம எடுக்கிற மாதிரி அவனை நான் எப்படியாட்டி கைப்பற்றணும்னு இருக்கேன். அந்த பண்டல் மட்டும் எடுத்துகிட்டு அந்த பண்டல் எனக்கு நல்லா இருக்குங்க. அதனால் ஒரு கேம் ப்ளே பண்ணுறதுக்கு நல்லா ஒரு என்ஜாயாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா நல்லவே. பாய், சி you, Tata.